அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? ஒரு அற்புதமான வழிபாடு. 19/4/2024 சித்திரை 6 வெள்ளிக்கிழமை ஏகாதசி நன்னாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் பெருமாள் ஆலயத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பாருங்க. அப்படி போகும்போது வெறும் கையோட போகாதீங்க. வெற்றிலை பாக்கு, ஏதேனும் ஒரு பழம், அது கூட துளசி மாலை அல்லது துளசியை மட்டுமாவது வாங்கிட்டு பெருமாள் ஆலயம் சென்று பெருமாளுக்கு அதை கொடுத்து பெருமாளை நல்லபடியாக வணங்கிட்டு ஒரு 5 நிமிடம் அங்கே இருந்துட்டு வாங்க. அருமையான நாள் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசி நன்னாளில் பெருமாள் கோயிலுக்கு வெற்றிலை பாக்கு வாங்கி கொடுத்து சுவாமி தரிசனம் செய்துட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றத்தை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, மாந்திரீகம் என்பது மிக புனிதமான ஒரு கலை. தற்பொழுது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மாந்திரிக வித்தையை, நல்ல விஷயத்துக்கு பயன்படக்கூடிய மாந்திரிக வித்தையை கற்றுக்கொள்ளலாம். இதை தொழிலாக சேவையாக செய்யலாம் அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம். விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.